வணக்கம் நேயர்களே, welcome back to our channel. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். அண்ட் நான் Sara tarot card reader and spiritual healer. So இந்த வீடியோவில் நம்ம மேஷ ராசிக்கான இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் சுச்சுவேஷனுக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஜென்ரலாக ஒரு ரீடிங் பார்க்கலாம், என்ன வருது, என்ன மாதிரியான விஷயங்கள் போயிட்டுருக்கு, அண்ட் இதுலேருந்து உங்களுக்கு வேறு என்ன மெசேஜ் தகவல்கள் கிடைக்க இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரியான ஃபர்தர் அப்லோட்ஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். உங்களுக்கு இது மாதிரியான பர்சனல் ரீடிங் வேணும், ஹீலிங் வேணும், டேரோ ரீடிங் கிளாஸஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மளுடைய Sara Healing அனதர் சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அங்கேயும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயும் நிறைய வகையான வீடியோஸ் உங்களுக்கு வர காத்துட்ருக்கு. ஸோ இப்போ நம்ம மேஷ ராசிக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். So what's going on your relationship? Hmm. We have Queen of Cups and we have Six of Pentacles. Okay. So மேஷ ராசி பேலன்ஸ் பண்ண பார்க்குறீங்க, சரியான கிவ் அண்ட் டேக்கோட போகணும்னு நினைக்கிறீங்க இந்த ரிலேஷன்ஷிப்பில். அண்ட் வந்து அப்படிதான் போகுதுன்னு நினைக்கிறேன். சரியான கிவ் அண்ட் டேக் சார்ந்து இந்த ரிலேஷன்ஷிப் போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி தெரியுது. சில காம்ப்ரமைஸ் இதில் வந்து தெரியுது. ஓகே, காம்ப்ரமைசேஷன் தெரியுது. அண்ட் லவ் அண்ட் கேர் இருந்தால் தான் இந்த ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கும். லவ் அண்ட் கேர் தான் ரிலேஷன்ஷிப்க்கு அஸ்திவாரம். ஸோ அந்த விஷயங்களை எப்படி பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ராசஸ் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இப்போ போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இது ஒரு கம்ப்ளீஷனான ரிலேஷன்ஷிப்பாக மாற்றுறதுக்கான முயற்சிகள் இதில் போயிட்டுருக்கு. ஓகே, அண்ட் ஆப்வியஸ்லி ஒரு இது வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், or more than three years ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். பட் ஸ்டில் ரைட் now இந்த ரிலேஷன்ஷிப்பில் இப்போது எதாக இருந்தாலும் சமமாக இருக்கணும், பேலன்ஸ்டாக இருக்கணும், சரியான கிவ் அண்ட் டேக் இருக்கணும், சரியான புரிதல் இருக்கணும். அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப்பை நம்ம கம்ப்ளீஷனான ரிலேஷன்ஷிப்பாக மாற்றணும். அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை கையில் எடுத்து கொண்டு போகிற மாதிரி இருக்கு. ஓகே, ஸோ பொறுமை பொறுமை நிதானம் ரொம்ப கையாளப்படுது இந்த ரிலேஷன்ஷிப்ல இப்போ. ரொம்ப ரொம்ப பொறு நான் ஆல்ரெடி சொன்ன சில காம்ப்ரமைசஸ் இந்த ரிலேஷன்ஷிப்ல நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அது பொறுமையோட கலந்த காம்ப்ரமைஸ் காம்ப்ரமைசேஷனாக தான் இருக்கு. ஏன்னா நம்ம ஒரு சில விஷயங்கள் பொறுமையாக நம்ம விட்டு கொடுத்தா மட்டும்தான் இந்த ரிலேஷன்ஷிப்பை தக்க வச்சுக்க முடியும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் தெரிஞ்சிருக்கிறதுனால, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்ல ஏற்பட்ட துரோகங்கள், ஏமாற்றங்கள் இதெல்லாம் கூட நீங்க காம்ப்ரமைஸ் பண்ற மாதிரி இருக்கு. நீங்களோ இல்லை உங்களோட பார்ட்னரோ, வெதர் it is யார் அந்த சுச்சுவேஷன்ல இருந்தாலும், ஏன்னா ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி மாறும், சரிங்களா? பட் இதில் இருக்கக்கூடிய பேசிக் கான்செப்ட் பற்றி நான் சொல்கிறேன். ஸோ இதில் இருக்கக்கூடிய இந்த ரிலேஷன்ஷிப்ல ஒருத்தர் துரோகம், ஏமாற்றம், ஏதோ ஒரு விஷயத்த டிசப்பாயின்மெண்ட்டை கொடுத்தா கூட அதை இன்னொருத்தர் காம்ப்ரமைஸ் பண்ணி அதை விட்டு கொடுத்து ஓகே let's move on அப்படின்ற மாதிரி கொண்டு போகிற மாதிரி இருக்கு. ஓகே ஃபைன், இதெல்லாம் மறந்துட்டு நம்ம மூவ் ஆன் பண்ணி போகலாம், இதை பற்றிலாம் யோசிக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் போயிட்டு இருக்கு. சில சுச்சுவேஷன்ஸ் அப்படிதான் இருக்கு உங்களோட ரிலேஷன்ஷிப்ல. ஓகே, ஏன்னா இதனுடைய இந்த துரோகம், டிசப்பாயின்மெண்ட்ஸ், பெயின், ஏமாற்றங்கள் இதெல்லாம் வந்து நம்ம கேரி ஓவர் பண்ணோம்னா இதுக்கு மேலேயும் இந்த ரிலேஷன்ஷிப்பை நம்மளால தக்க வச்சுக்க முடியாது. ஸோ அப்போ இந்த ரிலேஷன்ஷிப் தக்க வச்சுக்கணும்னா இந்த விஷயங்கள்லாம் நம்ம பேக்கேஜஸ் இருக்குல்ல, அந்த பேக்கேஜஸை தூக்கி குப்பையில போட்டுட்டு நம்ம மூவ் ஃபார்வர்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஓகே, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்ல இது வரைக்கும் நிறைய இன்னல்களை சந்திச்சிட்டோம், நிறைய ஏமாற்றங்களை பார்த்துட்டோம். ஆனால் here after நம்ம சந்தோஷமான ஒரு தருணத்தை இந்த ரிலேஷன்ஷிப்ல கொண்டு வரணும், நல்ல விஷயங்களையும் நம்ம இந்த ரிலேஷன்ஷிப்ல பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நீங்களும் உங்க பார்ட்னரும் இதற்கான சில முயற்சிகள் எடுக்கிற மாதிரி இருக்கு. அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப்னுடைய தன்மையும் இப்போ அப்படிதான் மாறிக்கிட்டு இருக்கு. ஓகே, என்னதான் நீங்க பிரச்சனையை சந்திச்சிருந்தாலும், என்னதான் நீங்க ஆஹ் நிறைய நெருக்கடிகள், இன்னல்களை சந்திச்சாலும் சந்திச்சிருந்தாலும், ஆனா இதற்கு மேல உள்ள ஒரு காலங்கள்ல இந்த ரிலேஷன்ஷிப்னால நீங்க நன்மையும் பார்க்க முடியும், இந்த ரிலேஷன்ஷிப்ல நல்லதும் இருக்கு, நல்ல விஷயங்களும் உங்களால பார்க்க முடியும், சந்தோஷமாவும் இருக்கும். சந் அது பாசிட்டிவான ஒரு நகர்வை நோக்கி இந்த ரிலேஷன்ஷிப் போகும் அப்படின்றத காட்டக்கூடிய வகையில வரக்கூடிய ஆஹ் காலங்கள்ல இந்த ரிலேஷன்ஷிப் ஒரு டேர்ன் எடுக்கிற மாதிரி இங்க தெரியுது. ஓகே, ஸோ இன்னும் ஒரு ஒன் இயரில் பார்த்தீங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு நல்ல ஒரு டிக்னிட்டியை நோக்கி போகும் அப்படின்னு இருக்கு. இது வந்து ஒரு லைக் ஒரு நல்ல ஒரு பேர் கொடுக்குற மாதிரி, உங்களோட ரிலேஷன்ஷிப்க்கு ஒரு நல்ல ரெக்கக்னிஷன் கொடுக்குற மாதிரி ஒரு ஒன் இயரில் இது வந்து போகும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ கண்டிப்பாக இது உள்ள ஒரு நியூ பிகினிங் இருக்கு. ஓகே, ஒரு ஸ்டேபிளான ஒரு நியூ பிகினிங் இருக்கு. அந்த நியூ பிகினிங் உங்கள்கிட்ட தான் வரும். ஓகே, ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக நியூ பிகினிங் வந்துருமான்லாம் கிடையாது. நீங்களும் உங்கள் பார்ட்னரும், ஸோ உங்கள் ரெண்டு பேருனுடைய எஃபர்ட்ல தான் நியூ பிகினிங் வரும் அப்படின்னு. கண்டிப்பாக நியூ பிகினிங் இருக்குது, ரீகன்சிலேஷன் இருக்குது, ரீயூனைட் இருக்குது. இப்போ நீங்கள் பிரிஞ்சிருந்தா கூட ஒன்றா சேர்றதுக்கான எல்லா விதமான வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாகும். ஸோ ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஸ்டேபிளான புதிய வகையிலான ஸ்டார்ட் அப் பாயிண்ட் வந்து உங்களுக்கு நடக்க இருக்கு. ஸோ அப்படி நடக்கும் போது எல்லாமே everything is getting balanced, எல்லாமே பேலன்ஸ்டாக நடக்கும். ரெண்டு பேரும் பேலன்ஸ்டாக இருக்கிறதுக்கான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஓகே, இது வரைக்கும் நீங்கள் மட்டும் கிவராக இருந்தோ, அவங்க வந்து ரிசீவராக இருந்தோ, இல்லை நீங்கள் ரிசீவராக இருந்தால் அவங்க கிவராக இருந்தோ, இது மாதிரியான இம்பேலன்ஸ்டான விஷயங்கள் நடந்திருந்தாலும் here after அந்த ரீயூனியனில் இல்லை கொஞ்சம் வரக்கூடிய நியர் ஃபியூச்சரில் ரெண்டு பேரும் சரிசமமான ஈக்குவல் கிவ் அண்ட் டேக் கொடுக்குற மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கான ஜஸ்டிஸ் கிடைச்சி தீரும் அப்படின்னு இருக்குது. நீங்கள் பட்ட கஷ்டம் வீண் போகாது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ மோர் தென் எயிட் இயர்ஸாக இந்த ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் எதுவும் வீண் போகாது. ஸோ உங்களுக்கான ஒரு விதமான ஜஸ்டிஸ் கிடைச்சே தீரும், உங்களுக்கான சக்ஸஸ் கிடைச்சே தீரும் அப்படின்னு இருக்கு. கண்டிப்பாக இந்த ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ அதற்கான சில விஷயங்கள் தான் இப்போ உங்களுக்கு வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த டைமை நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக வந்து விட்டு கொடுத்து ஆல்ரெடி இப்படி போறீங்க, ஸோ அதை மெயின்டைன் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். ஆனால் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன சண்டை சங்கடங்கள், சின்ன சின்ன கான்ஃப்ளிக்ட் இதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்தீங்கன்னா, இல்லை உங்களோட மைண்ட் செட் வந்து அப்பப்போ சேஞ்ச் ஆகுறத நீங்கள் பெருசாக எடுத்துக்கிட்டீங்கன்னா, கன்ஃபியூஸ் ஆகுறத பெருசாக எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஸோ அதுவே இந்த ஒரு நல்ல ஒரு அவுட்கம்மை ஸ்பாயில் பண்ணுற விதமாக ஆகிடும். ஓகே, ஸோ உங்களோட இமோஷன்ஸை நீங்கள் பாதுகாக்கிறது ரொம்ப முக்கியம். தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் குழம்பிக்கிட்டு இருக்காதீங்க. இமோஷ்னலி கான்ஃபிடண்ட்டாக இருங்க, இமோஷ்னலி வந்து பேலன்ஸ்டாக இருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட இமோஷன்ஸில் பேலன்ஸை கொண்டு வாங்க. தென் உங்களோட ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் எதிர்பார்க்குற அந்த பேலன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த டைமில், அதாவது வெண்ணெய் திரண்டு வரும்போது பானை உடையிற கதையாகி நல்ல விஷயங்கள், நல்ல ஒரு டைம் பீரியட் வரக்கூடிய இந்த டைம்ல, அதற்கான சூழல் உருவாகக்கூடிய இந்த டைம்ல நீங்க வந்து இமோஷனல் இம்பேலன்ஸ்டா இருக்கிறது அண்ட் ஒரு மாதிரி கான்ஃப்ளிக்டான மனநிலையில இருக்கிறது, ஒரு நாள் நல்லா நினைக்கிறது, ஒரு நாள் வந்து நெகட்டிவா இருக்கிறது, ஒரு நாள் பாசம், ஒரு நாள் கோபம், இப்படி கான்ஃப்ளிக்டா உங்களோட மைண்ட் செட் வச்சுக்கிறீங்க, டவுட்ஃபுல்லா இருக்கிறீங்கன்னா, ஸோ வரக்கூடிய நல்ல விஷயங்களை நல்ல மாற்றங்களை இந்த உங்களோட பிஹேவியர்ஸே ஸ்பாயில் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஓகே, ஸோ அது மட்டும் நீங்கள் கான்ஷியஸாக பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கடந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரிலேஷன்ஷிப் சக்ஸஸ் ஆகும். இது சக்ஸஸ் ஆகிறதுக்கும் அண்ட் இதில் ஒரு புதிய பிகினிங்கை கொண்டு வர்றதுக்கும் லாங் லாஸ்டிங்கான ஒரு சக்ஸஸை நீங்கள் பார்க்குறதுக்கும் நல்ல ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கிறதுக்கும் நிறைய விதமான வாய்ப்புகள் உருவாக இருக்குது. ஓகே, உங்கள் ரெண்டு பேருக்குள்ள அதெல்லாம் தாண்டி உங்கள் ரெண்டு பேருக்குள்ள நிறைய லவ், நிறைய கம்பேஷன், நிறைய பாண்டிங் இதெல்லாம் கனெக்ட் ஆகக்கூடிய விஷயங்கள் இருக்குது. ஓகே, நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஸ்டார்டிங்கில் எதெல்லாம் மிஸ் பண்ணீங்களோ அதெல்லாம் கூட ஃப்யூச்சரில் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, நிறைய விஷயங்கள், நிறைய இடங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது, அந்த லவ். இப்போ ஈவன் நீங்கள் மேரேஜ் கப்புளாக இருந்தாலுமே கூட ஒரு லவ் கப்புள் எப்படி இருப்பாங்க அந்த மாதிரியான விஷயங்களை புதுப்பிச்சு கொண்டு போவீங்க. அப்படியான ஒரு லைஃப்பை லீட் பண்ணுவீங்க. ஸோ இதெல்லாம் நடக்க இருக்கு. அப்போது இது நடக்க இருக்கிற ஒரு விஷயம், நல்ல விஷயங்களை உங்களுடைய மென்டாலிட்டியால் அதை ஸ்பாயில் பண்ணிக்க வேண்டாம், அதை வந்து பிளாக் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு வார்னிங்காக வருது. ஒரு வார்னிங்னு எடுத்துக்கிறத விட முன்னாடியே நம்மளுக்கு ஒரு ப்ரிகாஷனாக வருது இல்லையா, ப்ரிகாஷன் நீங்கள் எடுத்துக்கலாம். முன்னாடியே உங்களுக்கு அது தெரியப்படுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரியான ஆக்ஷன்ஸை நீங்கள் மேற்கொள்ளும் போது உங்களுடைய பார்ட்னர்கிட்டும் இதை நீங்கள் சொல்லி புரிய வைக்கும் போது கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான சக்ஸஸ்ஃபுல்லான ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும். ஸோ அதற்கான சில விஷயங்கள் தான் இப்போ உங்களுக்கு போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஓகே, ஸோ மேஷ ராசி உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் I love my partner அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.